முதலாவதாக பாப்பரசனுடைய அந்த நல்லடக்கம் தொடர்பான செய்தி முக்கியத்துவம் பெறுகிறது. இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பிடிக்கிறது. பாப்பரசரின் திருவுடல் ரோமில் நல்லடக்கம், ட்ரம்ப் உட்பட ஐம்பது நாடுகளின் தலைவர்களும் நேரில் அஞ்சலி என்பது அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதை தொடர்பில் நாங்கள் பார்த்துவிட்டு வரலாம். நித்திய இளைப்பாறல் அடைந்த பரிசுத்த பாப்பரசர் முதலாம் பிரான்சிஸின் திருவுடல் ரோம் நகரில் நேற்று நல்லடக்கம் செய்யப்பட்டது. நல்லடக்க ஆராதனைகள் ஐம்பதுக்கும் அதிகமான நாடுகளின் தலைவர்களும் பங்கு பெற்றிருந்தார்கள். எண்பத்தெட்டு வயதான திருத்தந்தை பிரான்சிஸ் கடந்த திங்கட்கிழமை இறையடி இறையடி எய்தினார். எனவே அவரின் நல்லடக்க ஆராதனை வத்திக்கானில் உள்ள சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் உள்ளூர் நேரப்படி நேற்று காலை இடம்பெற்றது என்பது அந்த செய்தியாக தொடர்வதை நாங்கள் காணலாம். பெரும் எண்ணிக்கையிலான கர்தினால்கள், மதகுருமார்கள் மற்றும் ஐம்பதுக்கும் அதிகமான உலக நாடுகளின் தலைவர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தார்கள் என்பது முக்கியமான செய்தி. ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் ஆண்டோனியோ குட்ரஸ், அதே போல அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன், இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன், பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மா, ஜெர்மன் சான்சலர் ஒலாவ் ஷால்ஸ், அதே போல இத்தாலிய பிரதமர் ஜியார்ஜியோ மெலோனி, யுக்ரைன் ஜனாதிபதி வோல்டிமோர் செலன்ஸ்கி, லெபனான் பிரதமர் ஜோசப் அவன் ஆகியோரும் இந்நிகழ்வில் பங்கு பெற்றிருந்தார்கள். இலங்கை அரசின் சார்பில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயம். நல்லடக்க ஆராதனையின் பின்னர் பாப்பரசின் திருவுடல் தாங்கிய பேழை ரோம் நகரிலுள்ள புனித மரியா மெஜியாரோ தேவாலயத்தில் நல்லடக்கத்துக்காக கொண்டு செல்லப்பட்டது. இதன்போது பாப்பரசரின் திருவுடல் அடங்கிய பேழையை தரிசிப்பதற்காக சுமார் நான்கு லட்சம் பேர் வரை ரோம் வீதிகளில் திரண்டிருந்தார்கள். எனவே திருத்தந்தை பிரான்சிஸின் இறுதி விருப்பப்படி அவரின் உடல் ரோமின் புனித மரியா மெஜியாரோ தேவாலயத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்நல்லடக்கம் எளிமையான முறையில் பிரத்யேக தனிப்பட நிகழ்வாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படவில்லை என்பதும் இங்கே முக்கியமான விடயம். எனவே அந்த காட்சிகள் மாத்திரம் ஒளிபரப்பாகப்படவில்லை. இது பிரத்யேகமாக பாப்பரசனுடைய விருப்பத்துக்கமைய தனியாக இடம்பெற்ற ஒரு நிகழ்வாக இருந்தது என்பதும் இங்கே முக்கியமான விடயம். எனவே இன்று ஞாயிற்றுக்கிழமை முதல் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு பாப்பரசரின் கல்லறைக்கு செல்லலாம் என வத்திக்கான் தெரிவித்திருக்கிறது என்பது முக்கியமான செய்தி. தனது உடல் மேற்படி தேவாலயத்தில் நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும் எனவும் அலங்காரங்கள் எதுவுமற்ற தனது கல்லறையில் பாப்பரசருடனான தான் தெரிவு செய்து கொண்ட பெயரை லத்தீன் மொழியில் அதாவது பிரான்சிஸ்கஸ் என மாத்திரம் குறிப்பிட்டிருக்க வேண்டும் எனவும் பாப்பரசர் பிரான்சிஸ் தன்னுடைய வாழ்நாளின் போது கோரிக்கையை முன்வைத்திருந்தார். எனவே நூறு வருடங்களுக்கு மேலான காலத்தின் பின்னர் பாப்பரசர் ஒருவரின் உடல் வத்திக்கானுக்கு வெளியே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நித்திய இளைப்பாறிய பாப்பரசர் பதிமூன்றாம் லியோவினுடைய உடல் ரோமில் உள்ள ஜான் ஜியோவானின் தேவாலயத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டிருந்தது. அதற்கு பின்னர் இவ்வாறு ஒரு பாப்பரசரின் உடல் வத்திக்கானுக்கு வெளியில் நல்லடக்கம் செய்யப்பட்ட முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். எளிமையான ஒரு வாழ்வை வாழ்ந்தவர். எனவே தன்னுடைய இறுதி சடங்கும் கூட எளிமையான ஒரு இடம்பெற வேண்டும். தனக்கான இறுதி யாத்திரைக்காக பயன்படுத்தப்படுகின்ற அல்லது தனக்கான அந்த பேழை கூட மிகவும் எளிமையானதாக இருக்க வேண்டும். எனவே அவ்வாறு பல கோரிக்கைகளை முன்வைத்து பல திருச்சபையினுடைய பல திருத்தங்கள் அல்லது திருச்சபையினுடைய தற்காலத்துக்கு ஏற்றவாறான திருச்சபையை வழிநடத்துகின்ற மிக முக்கியமான ஒரு தலைவராக அவர் செயற்பட்டிருந்தார். அதே போன்று இவருடைய காலம் என்பது சகல மக்களையும் ஒன்று சேர்க்கின்ற அல்லது யுத்தங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்ற சகல இன மக்களாலும் நேசிக்கப்பட்ட ஒரு கிறிஸ்தவ தலைவராக அல்லது பாப்பரசராக திகழ்ந்திருக்கிறார் பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள். எனவே அவருடைய வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக, மக்களின் சமாதானத்திற்காக, மக்களை ஒன்று சேர்ப்பதற்காக சகல இன மக்களையும் ஒரு சேர பார்க்கின்ற ஒரு கொள்கையினூடாக செயற்பட்ட ஒருவர். பெண்களுக்கான உரிமைகள், அதே போல மதம் சார்ந்து அவர் கடைபிடித்த நல்லிணக்க செயற்பாடுகள் என பல விடயங்களில் அவர் போற்றுவதற்குரியவர். எனவே அவ்வாறு இருக்க தன்னுடைய வாழ்க்கையை எளிமையாக வாழ்ந்தவர் இறுதி பயணத்தையும் மிக எளிமையாக இருக்க வேண்டும் என்று கோரி தனக்கான பேழை முதல் கொண்டு தான் புதைக்கப்படுகின்ற அல்லது நல்லடக்கம் செய்யப்படுகின்ற இடம் முதற்கொண்டு அதற்கான கிரியைகள் முதற்கொண்டு அவர் ஏற்கனவே சொல்லி வைத்தது இப்படி நடந்தது. எனவே மிகவும் எளிமையான முறையில் வாழ்ந்தவர் எளிமையான முறையில் இப்போது அவர் இறைவனை அடைந்திருக்கிறார். எனவே அவருக்கு நல்லடக்கம் செய்ய ஒன்பது நாட்கள் துக்க தினம் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது வத்திக்கானில். எனவே அது கல்லறையில் சென்று அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கான அல்லது அவருக்கு வணக்கம் செலுத்துவதற்கான வாய்ப்பு இப்போது மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதும் பிரதானமான செய்தி. எனவே இது மிக முக்கியமாக உலகளவில் கடந்த வாரம் முழுவதும் மக்களை சோகத்தில் ஆழ்த்திய ஒரு சம்பவமாக இருந்தது. எனவே ஒரு நல்ல எளிமையான ஒரு மனிதன் அல்லது எளிமையான ஒரு நல்லதொரு வழிகாட்டியை இந்த உலகம் இழந்திருக்கிறது என்பதுதான் இங்கே முக்கியமான விவகாரம். எனவே அவருடைய இறுதி கிரியைகள் தொடர்பான விடயங்கள் நேற்று நிறைவுக்கு வந்தது. நேற்று தினம் இலங்கையை பொறுத்த வரைக்கும் துக்க தினம் பிரகடனப்படுத்தப்பட்டு அவருக்கான மரியாதை செலுத்தப்பட்டது என்பதும் முக்கியமான விடயங்களாக இருப்பதை காணலாம். எனவே பாப்பரசர் அவர்கள் இப்போது எம்மில் இல்லை. எனவே அதற்கு அடுத்தபடியாக புதிய பாப்பரசரை தெரிவு செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதற்கான நடைமுறைகள், செயற்பாடுகள் தொடர்பான விடயங்களும் இன்று தினம் பத்திரிகையினுடைய செய்திகளாக உட்பக்கங்கள் இடம்பிடிப்பதற்கான. எனவே பாப்பரசர் பதவியில் இருப்பவர் இறந்த பிறகு அல்லது அவர் ராஜினாமா செய்த பிறகு அதாவது ஒரு புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். எனவே அவர் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் உச்ச தலைவராக இருப்பார். எனவே ஞானஸ்தானம் பெற்ற கத்தோலிக்க பிரிவைச் சேர்ந்த எந்த ஒரு ஆண் வேண்டுமானாலும் பாப்பரசராக தெரிவு செய்யப்படலாம் என்பது முக்கியமான விடயம். இருப்பினும் கத்தோலிக்க திருச்சபையின் கர்தினால் பொறுப்பில் உள்ளவர்களே இந்த பதவியை வகித்திருக்கிறார்கள். புதிய பாப்பரசரையும் கர்தினால்களை தேர்ந்தெடுப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாத தரவுகளின்படி உலகெங்கிலும் உள்ள இருநூற்று ஐம்பத்தி ரெண்டு கர்தினால்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பொதுவாக ஆயர்களாக உள்ளனர். எண்பது வயதுக்குட்பட்டவர்கள் மட்டுமே புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுக்க வாய்ப்பளிப்பதற்கு தகுதியுடையவர்கள். எண்பது வயதுக்குட்பட்ட கர்தினால்கள் தான் புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான தகுதியுடையவர்களாக கருதப்படுகிறது. இந்த கர்தினால் வாக்காளர்களின் எண்ணிக்கை பொதுவாக நூற்று இருபதாக மட்டுமே இருக்கும். ஆனால் தற்போது புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுக்க தகுதியுடையவர்கள் நூற்று முப்பத்து எட்டு பேராக இருக்கிறார்கள். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் பாப்பரசர் பிரான்சிஸ் இருபத்தொரு புதிய கர்தினார்களை நியமித்திருந்தார். அதன் காரணமாக இந்த எண்ணிக்கை இப்போது நூற்று முப்பத்து எட்டாக இருக்கிறது. எனவே ஒரு புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுக்க வேண்டுமாயின் அனைத்து கர்தினால்களும் ரோமில் உள்ள வத்திக்கானுக்கு பாப்பரசரை தேர்ந்தெடுக்கும் மாநாட்டுக்காக வரவழைக்கப்படுகிறார்கள். இது சுமார் எண்ணூறு ஆண்டுகளாக பின்பற்றப்படும் ஒரு நடைமுறையாக இருக்கிறது. இந்த மாநாட்டின் முதல் நாளில் அவர்கள் செயின்ட் பீட்டர்ஸ் பெசிலிக்காவில் ஒரு திருப்பலி நடத்துவார்கள். பின்னர் அவர்கள் வத்திக்கானில் சிஸ்டைன் தேவாலயத்தில் கூடுவார்கள். அங்கு எக்ஸ்ட்ரா ஒமென்ஸ் என்ற கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. இதன் இலத்தின் பொருள் அனைவரும் வெளியே என்பதாக அதற்கு பொருள்படுகிறது. அதன் பிறகு புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை அனைத்து கர்தினால்களும் வத்திக்கானுக்கு உள்ளேயே தங்க வைக்கப்படுவார்கள். மாநாட்டின் முதல் நாளில் சிஸ்டைன் தேவாலயத்தில் ஆரம்ப வாக்கெடுப்பு நடத்த கர்தினால்கள் வாக்காளர்களுக்கு தலா ஒரு வாக்கு இருக்கிறது. இரண்டாவது நாளிலிருந்து பாப்பரசர் பதவிக்கு ஒருவர் தெரிவு செய்யப்படும் வரை அவர்கள் ஒவ்வொரு நாள் காலையில் இரண்டு வாக்குகளையும் ஒவ்வொரு நாள் பிற்பகலில் இரண்டு வாக்குகளையும் தேவாலயத்தில் பதிவு செய்கிறார்கள். வாக்கெடுப்பில் ஒவ்வொரு கர்தினால் வாக்காளரும் எலிஜியோ இன் ஜுமன் பொண்டிஃபஸ்மன் என்ற சொற்களுக்கு கீழே தாம் விரும்பும் வேட்பாளரின் பெயரை வாக்குச்சீட்டுகளில் எழுதுகிறார்கள். இது லத்தீன் மொழி சொல்லாகும். இதற்கு நான் பாப்பரசர் உச்ச தலைவரை தேர்ந்தெடுக்கிறேன் என்று அதில் பொருள்படுகிறது. எனவே வாக்குச்சீட்டுகளை ரகசியமாக வைத்திருக்க கர்தினால்கள் தங்கள் வழக்கமான கையெழுத்து பாணியை பயன்படுத்த வேண்டாம் என்றும் கூறப்படுகிறது. இரண்டாம் நாள் முடிவிலும் தீர்க்கமான முடிவு எட்டப்படவில்லை என்றால் மூன்றாம் நாள் முழுவதும் பிரார்த்தனை மற்றும் தியானத்துக்காக ஒதுக்கப்படும். அன்று வாக்குப்பதிவு எதுவும் நடைபெறாது. அதன் பிறகு வாக்குப்பதிவு வழக்கம் போல் தொடரும். ஒரு வேட்பாளர் பாப்பரசராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு கர்தினால் வாக்காளர்களின் மூன்று இரண்டு பங்கு வாக்கு இங்கு தேவைப்படுகிறது. புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுக்கும் செயல்முறை பல நாட்களாகலாம், சில சமயங்களில் சில வாரங்கள் கூட ஆகலாம். இந்த மாநாடு மிகவும் ரகசியமாக நடத்தப்படுகிறது. கர்தினால்கள் வத்திக்கானை விட்டு வெளியேறக்கூடாது. வானொலியை கேட்கவோ தொலைக்காட்சியை பார்க்கவோ செய்தித்தாள்களை படிக்கவோ அல்லது வெளி உலகில் உள்ள எவரையும் தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளவோ கூடாது என்பது முக்கியமான விதிமுறையாக இருக்கிறது. கர்தினால்களின் குடியிருப்புகளுக்கு பராமரிப்பு ஊழியர்கள், மருத்துவர்கள் மற்றும் அவர்களின் பாவ மன்னிப்பை கேட்கும் பாதிரியார்கள் தவிர வேறு யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை. அவர்கள் அனைவரும் ரகசியமாக இருக்க உறுதிமொழி எடுத்துக் கொள்கின்றார்கள். வேட்பாளர்கள் யாரும் வெளிப்படையாக பிரசாரம் செய்ய அனுமதிக்கப்படுவதில்லை. கர்தினால் பரிசுத்த ஆய்வில் ஹோலி ஸ்பிரிட் வழி நடத்தப்படுகிறார்கள் என்று என்று வத்திக்கான் கூறுகிறது. ஒரு வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டும் செயல்முறை மிகவும் அரசியல் ரீதியானது கருதப்படுகிறது. எனவே இந்த மாநாட்டின் போது தினமும் இருமுறை ப பயன்படுத்தப்பட்ட வாக்குச்சீட்டுகள் எரிக்கப்படுகின்றன. வத்திக்கானுக்கு வெளியே இருப்பவர்கள் சிஸ்டைன் தேவாலயத்தில் வெளியில் வரும் புகையை காணலாம். கருப்பு புகையை உருவாக்க வாக்குச்சீட்டுகளை எரிக்கும் முன் அதில் பொட்டாசியம் பெர்குளோட்ரேட் மற்றும் ஆந்திராசின் தடவப்பட்டு எரிக்கப்படுகிறது. வெள்ளை புகையை உருவாக்க வாக்குச்சீட்டுகளை எரிக்கும் முன் பொட்டாசியம் குளோரைட், லாக்டோஸ் மற்றும் ரோசின் தடவப்பட்டு எரிக்கப்படுகிறது.
கருப்பு புகை என்பது புதிய பாப்பரசரிடம் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதை குறிக்கிறது. வெள்ளை புகை என்பது புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்பட்டதை குறிக்கின்றது. எனவே வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றவுடன் புதிய பாப்பரசரிடம் நீங்கள் பாப்பரசராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்கப்படும். ஆமோதித்த பின்னர் பாப்பரசராக தனக்கு புதிய பெயரை ஒன்றை அவர் தெரிவு செய்ய வேண்டும். மேலும் அவருக்குரிய அதிகாரப்பூர்வ ஆடைகள் அணிவிக்கப்படுகின்றன. கர்தினால்கள் அவருக்கு மரியாதை செலுத்தி தங்கள் கீழ் படி தலை உறுதி செய்கிறார்கள். எனவே செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவுக்கு வெளியே கூடியிருக்கும் மக்களுக்காக ஒரு அறிவிப்பு வெளியிடப்படும். அதில் பல சொற்கள் அதில் கூறப்படுகின்றன. அது குறிப்பாக இதற்கு நமக்கு ஒரு பாப்பரசர் இருக்கிறார் என்ற பொருள்படுகின்ற ஒரு சொல் கூறப்படும். புதிய பாப்பரசரின் பெயர் அறிவிக்கப்படுகிறது. மேலும் அவர் மூத்த கர்தினால் பொதுவெளியில் அறிமுகப்படுத்தப்படுவார். பின்னர் மாநாட்டில் ஒவ்வொரு சுற்று வாக்கெடுப்பின் முடிவுகளும் பாப்பரசருக்கு காட்டப்படும். பின்னர் அவை சீல் வைக்கப்பட்டு வத்திக்கான் ஆவண காப்பகத்தில் வைக்கப்படுகின்றன. இதனை பாப்பரசரின் உத்தரவின் பேரால் மட்டுமே திறக்க முடியும் என்பதும் இங்கே முக்கியமான விவகாரம். எனவே புதிய பாப்பரசர் தெரிவும் இன்னும் சில நாட்களில் ஆரம்பமாக போகிறது. எனவே அதுவும் உலகளவில் பேசுபொருளாக மாறுகின்ற முக்கியமான சம்பவம் என்பது அது தொடர்பான விரிவான ஒரு விளக்கத்தை.